Hello, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வில்லங்க சான்றிதழ் வந்து ஆன்லைன் மூலிமா எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். TNREGINET, இது வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட். இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக கிரைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. அதாவது சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி தான். அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நம்ம EC, நகல் இது எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நான் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அதனால் என்கிட்ட யூசர் நேமும் பாஸ்வேர்டு இருக்குது. நான் இப்போ அதை என்ட்ரு பண்ணி உள்ளே போகிறேன். இதில் இ சர்வீஸில் encumbrance certificate, அதில் வியூ ஈஸின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ்குள்ளே போயிடும். இதில் வந்து ரெண்டு விதமாக வந்து ஈஸியாக நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து டாக்குமெண்ட் வைஸ், இன்னொன்று வந்து பீரியட் வைஸ். டாக்குமெண்ட் வைஸ்னால் அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டோட நம்பர் எந்த வருஷம் கிரயமாக இருக்குது, ப்ளஸ் sub registrar office, இந்த மூணு என்ட்ரு பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். பீரியட் வைஸ்னால் ஒரு பர்டிகுலர் பீரியட் 75லேருந்து 90 வரைக்கும் வேணும்னா 90, இல்லாட்டி இன்றைக்கி வரைக்கும் வேணும்னா டில் டேட் நீங்கள் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நான் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து பீரியட் வைஸ் எப்படி பண்ணுறது, எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜோனு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் என்ன sub registrar office செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது EC start date, end டேட்னு இருக்குல்ல, அது வந்து எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும் வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. இதில் நான் வந்து 1 January 1975 to 11 November 2019 வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது கீழே சர்வே டீட்டெயில்ஸ், சர்வே டீட்டெயில்ஸில் எந்த வில்லேஜ், அப்புறம் சர்வே நம்பர், அடுத்தது சப்டிவிஷன் நம்பர். நான் வந்து என்ன வில்லேஜு சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணியிருக்கேன். சப்டிவிஷன் நம்பர் வந்து என்கிட்ட எனக்கு இல்லை, அதனால வந்து நான் பிளாங்காக விட்டு ஆட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கீழே ஒரு கேப்சா இருக்கும், அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா அது சர்ச் ஆகி நம்ம PDF ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எதையை பார்த்து பண்ணுறதுன்னா, உங்களோட டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த டாக்குமெண்ட்லாம் சொத்து விவரம்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே இந்த சொத்து வந்து எந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு சேர்ந்தது, எந்த கிராமத்துக்கு சேர்ந்தது, அந்த சொத்தோட காசா எண், அதாவது சர்வே நம்பர், அது தமிழில் காசாயன்னு சொல்லுவாங்க, இல்லை புலாயன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டில் குறிப்பிட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். அப்புறம் உட்பிரிவு இருந்தால் உட்பிரிவு ஸ்லாஷ்ன்னு சொல்லி அந்த உட்பிரிவு எண் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து இதில் என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணி இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அப்போ click here to download PDF file அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு. நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. EC வந்து இப்படி தான் இருக்கும் நம்ம டவுன்லோட் பண்ணுறது. லெஃப்ட் சைடு வந்து தமிழ்நாடு எம்பலம், அப்புறம் சென்டரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அது கீழே வந்து certificate of encumbrance of the property, சொத்து தொடர்பான வில்லங்க சான்று அப்படின்னு இருக்குது. அது கீழே ஒரு டேபிளில் பார்த்தீங்கன்னா என்ன சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, என்ன கிராமம், அப்புறம் என்ன டேட்டில் டவுன்லோட் பண்ணுறது, என்ன சர்வே நம்பர், அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது கீழே தேர்தல் காலம் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து ஒரு டேபிளேஷனில் தான் வந்து அந்த வில்லங்கத்தை கொடுத்துருப்பாங்க. அது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து சீரியல் நம்பர், அடுத்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் நம்பர், அந்த இயர்னு கொடுத்துருக்காங்களா. அதில் வந்து ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா 1899ங்கிறது, 1849ங்கிறது அந்த டாக்குமெண்ட் நம்பர், 1975ங்கிறது அந்த வருஷம் அந்த கிரையம் ஆயிருக்கு, அந்த இயரு. அடுத்த காலத்தில் பார்த்தீங்கன்னா date of execution and date of presentation and date of registration, அதாவது பத்திரம் ரெடி பண்ண டேட்டு, பத்திரம் உள்ளே சப்மிட் பண்ண டேட்டு, உள்ளே கிரையம் ரெஜிஸ்டர் ஆன டேட்டு, இந்த மூணு டேட்டுமே அந்த என்ட்ரி ஆகிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்மை, நேச்சர், அதாவது இது என்ன அஃபிடவிட்டா இல்லை சேல் டீடா செட்டில்மெண்ட்டா இல்லை ரெக்டிஃபிகேஷனா அப்படிங்கிறது அதில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்தை எழுதி கொடுத்தவர், அடுத்தது சொத்தை வாங்கினவர், அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா வால்யூம் நம்பர், அந்த பேஜ் நம்பர்னு இருக்கும். அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ரெக்கார்டில் மெயின்டைன் பண்ணுறாங்களா, அந்த ரெக்கார்டில் எத்தனாவது வால்யூம் நம்பர், எத்தனாவது பேஜ் நம்பர்னு இண்டிகேட் பண்ணுறது தான், மென்ஷன் பண்ணுறது தான் அந்த மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். என்னோடய சொத்து வந்து 1966 ஒரு கிரயமாக இருக்குது, அதுதான் மூலப்பத்திரம். அதுக்கப்புறம் 1996 ஒருத்தவங்க வாங்குறாங்க. அவங்க வந்து 2014 இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்க. 2018 அந்த சொத்தை நான் வாங்குகிறேன். மொத்தம் வந்து எனக்கு 4 என்ட்ரி தான் வந்திருக்கணும். 177 என்ட்ரி வந்து எனக்கு வந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியூ ஈஸியில் மனையன் போடுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. என்னோடய மனையன் 10ன்னா மனையனோட 10ஓட வில்லங்க விவரங்கள் மட்டும் நம்ம டவுன்லோட் பண்ண முடியாது. நம்ம காசா எண் தான் கொடுத்தோம், அதான் கொடுக்க முடியும். பிளாட் நம்பர் கொடுக்குறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. அந்த காசா எண் அந்த கால நம்பர் 59 கொடுக்கும்போது அந்த காலை வந்து 59வது காலம் வந்து 160 சைட்டாக பிரிச்சிருக்காங்க. அதனால 160 சைட்டுக்கு உண்டான வில்லங்க விவரங்கள் 75 பீரியட் 1975லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது கைமாறி இருந்தாலும், இல்லை அடமானம் வச்சுருந்தாலும், இல்லை செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தாலும், இல்லை பிள்ளை திருத்தம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணியிருந்தாலும், அதோட எல்லா விவரங்கள் 160 சைட்டுக்கு மனைக்கு உண்டான எல்லா வில்லங்க விவரங்களும் இந்த பிடிஎஃப் ஃபைலில் வந்திருக்கு. அதனால தான் வந்து நம்மளுக்கு 177 என்ட்ரி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம 10வது மனைக்கு உண்டான வில்லங்க விவரங்களை வந்து நம்ம தனியாக செலக்டிவாக சர்ச் பண்ணி பார்த்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா நம்ம சீரியல் நம்பர் வந்து ஆர்டர் வைஸ் இருக்காது. ஆனால் இந்த நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம செலக்டிவாக எடுக்கிறோம்னா இதை வந்து பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு, இல்லை இபி கனெக்ஷனுக்கு, இல்லை வரி பேர் மாற்றணும், அந்த பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இதை வந்து லோன் பர்பஸ்க்கோ இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயோ இதை வந்து நம்ம சப்மிட் பண்ணி நம்ம கிரையமோ இல்லை லோனோ வாங்க முடியாது. நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன், வீடியோவுக்கு பின்னாடி வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி. வியூ ஈஸியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது டாக்குமெண்ட் வைஸ் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம், இன்னொன்று வந்து பீரியட் வைஸ் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். பீரியட் வைஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். நம்ம பீரியட் வைஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அந்த 75லேருந்து 90க்குள்ளே என்ன ஒரு டிரான்சாக்ஷன் ஆயிருந்தாலும் அது எல்லாமே வந்து நம்மளுக்கு காமிக்கும். இதே டாக்குமெண்ட் வைஸ் பண்ணோம்னா அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டோட வில்லங்க மட்டும்தான் நமக்கு காமிக்கும். அதாவது டாக்குமெண்ட் நம்பர் 1849 வருஷம் வந்து 1975னா அது ரெண்டையும் என்டர் பண்ணிக்கிங்க. அது எந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஆனதுன்னு சொல்லி என்டர் பண்ணிக்கிங்க. கேப்சா என்டர் பண்ணிங்கன்னா அந்த பத்திரம் மட்டும்தான் வில்லங்கத்தில் காமிக்கும். மற்ற வேற ஒரு டிரான்சாக்ஷனையுமே இல்லை டிரான்சாக்ஷனும் இல்லை காமிக்காது.